புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரம்ப தசா காலம் எந்த கிரகத்தினுடையதாக அமையும்?
புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஆரம்ப தசா வந்து பார்த்தீங்கன்னா குரு தசா தான். ஸோ இந்த குரு தசா வந்து மொத்தம் 16 வருடங்கள். அண்ட் புனர்பூச நட்சத்திரம் உங்களுக்கு மிதுனத்திலையும் உண்டு, கடகத்திலையும் உண்டு. மிதுனத்தில் இருக்கக்கூடிய புனர்பூசத்துக்கும் கடகத்தில் இருக்கக்கூடிய புனர்பூசத்துக்கும் சில குணங்களில் வந்து மாறுபாடுகள் வந்து இருக்கும். பட் ஃபவுண்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப ஃப்ரெண்ட்லி, மற்றவங்களுக்காக நிறைய சர்வீஸ் பண்ணுவாங்க, ரொம்ப சோஷியல் மைண்டட் பர்சன் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தவர்களுக்காக உழைப்பதில் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சலிக்கவே சலிக்காது. இதில் குருதசா ஆரம்பம் அப்படிங்கும் பொழுது இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு பொதுவாகவே தாயாரிடத்தில் அவங்களுக்கு ரொம்ப சண்டை வரும். இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அம்மாவிடத்தில் ஒரு உறவு முறை வந்து சரியாகவே இருக்காது. இந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு நன்மையும் கொடுப்பார், தீமையும் கொடுப்பார்னு தான் சொல்லணும். அண்ட் மிதுனத்துல வந்து குரு சத்ரு. ஸோ இந்த புனர்பூசம் மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து அம்மா வந்து ஒரு மிகப்பெரிய சத்ருவாகவே இருப்பாங்க காலம் பூராவுமே. பெற்றவர்கள் வந்து என்றைக்குமே நம்மளை சபிக்கிறதோ கொல்றதோ இல்லை அப்படின்னா கூட ஒரு பாசத்தை ஒரு பெற்றவர்களிடத்துல இருந்து புனர்பூசக்காரர்கள் எடுத்துக்க முடியுமான்னு அது கஷ்டம்தான். ஸோ மிதுன ராசிக்காரர்கள் இந்த குரு வாரத்தில் ஒவ்வொரு வியாழக்கிழமை தோறும் ஏதாவது ஒரு அம்மன் ஆலய வழிபாடுகளை இவர்கள் வந்து செய்யலாம். ஒரு மனதிற்கு திருப்தியும் ஆறுதலுமாக இருக்கும். கடகராசிக்காரர்கள் வந்து திங்கட்கிழமையில குரு பகவானுக்கு தீபம் ஏற்றினால் அவர்களுக்கு சில நன்மைகள் வந்து கிடைக்கும். இன்னைக்கு 12 ராசிக்காரர்களுக்கும் நம்ம பலன்கள் பரிகாரங்கள் எல்லாம் பார்த்தோம். இன்னைக்கு தான் ராகு கேது பெயர்ச்சியும் கூட. ஸோ கேது பகவான் இன்னைக்கு சிம்மராசியில சஞ்சாரம், ராகு பகவான் வந்து கும்பராசியில சஞ்சாரம். நம்ம வந்து பிரத்யேகமாக ராகு கேது பெயர்ச்சி மற்றும் குரு பெயர்ச்சியை வந்து நீங்கள் யூடியூப்ல வந்து தாராளமாக பார்த்துக்கலாம். இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு 12 ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான பரிகாரங்கள் மற்றும் பலன்கள் எல்லாமே நம்ம யூடியூப்ல பிரத்யேகமாக கொடுத்துருக்கோம். ஸோ நேயர்கள் அதை பார்த்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.